ஒரு உதைன்னா செம்ம உதை. கேட்கும் போதே த்ரில்லாக இருக்குல்லங்க. ஒன்றும் இல்லைங்க, நான் கல்யாணம் கட்டினப்போ என் பொண்டாட்டி ஒரு மாதிரி, இப்போ ஒரு மாதிரி. அதை பற்றி தான் ஒரு சின்ன வீடியோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இவர் தாங்க நம்ம வேலைக்கார துரை. இவர் ஏஞ்சிக்கிறதுக்கு ஒரு வேக்கப் மிஷினு. இது வந்து பார்த்திங்கன்னா அலாரம் இல்லாதது. அவர் ஏஞ்சார், திரும்பி வந்து பத்துட்டார். நானும் ஒரு வேக்கப் மிஷின் வச்சுருக்கேங்க. இவங்க தான் அவங்க. அந்த வேக்கப் மிஷின் வந்துட்டு பார்த்திங்கன்னா இது வந்து வாங்கின புதுசில், அதாவது எனக்கு கல்யாணம் ஆக கொஞ்சம் முன்னாடி என்னை வந்து எழுப்புறாங்க. சரி, மிஷின் என்ன எழுப்புது. எழுப்பும்போது பார்த்தீங்கன்னா எழுந்திரிச்சிக்கிறேன், டைம் ஆகிடுச்சி. ஒரு டைம் ஆகிடுச்சின்னு எழுந்திரிச்சி பண்ணுறேன். ஸோ கொஞ்சம் டயர்டாக இருக்கும். டயர்டாக இருக்க சொல்லி நான் பத்துருவேங்க. வேலைக்கு போகணும், டைம் ஆகிடுச்சி. இருந்தாலும் என்ன பண்ணுறது, கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்திரிச்சிக்கலாமே. எல்லாருக்குமே தெரியும் இந்த பெட்டு விட்டு எழுந்திரிச்சது ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டு. நாள் தோறும் வந்து வேக்கப் வாட்ச் இது வந்து அலாரம் வச்சுதுங்க. இப்போ அலாரம் அடிக்குது. தலைவர் வந்து உசாராகி கையில் பிடிச்சி எழுந்திரிக்கிறாரு. அவர் வந்து எழுப்பி விட்டுது அந்த வேக்கப் வாட்ச் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எழுப்பி அவர் பெட்டை விட்டு வேக்கப் பண்ணி அதை திருப்பி தூங்குற சோம்பேறி அனுப்பிச்சி விட்டு அதுக்கப்புறம் ஏஞ்சி அவர் வேலைக்கு போயிடுவார். அது எனக்கு எழுந்திரிச்சார், போயிட்டாருங்க. இப்படிலாம் மிஷின் இருக்குது. இப்போ எங்கள் மிஷின் பாரு. இது கல்யாணம் ஆகிடுச்சு, ஒரு 10 வருஷம் ஆகிடுச்சு. வேக்கப் அலாரம் அடிக்குது, எழுப்புறாங்க. எப்படி எழுப்புறாங்க பார்த்துங்க. அம்மா ஐயோ பா கடவுளே. இப்போ இதில் ஒரு விஷயம் கண்டுபிடிச்சிட்டேங்க. டைம் பார்த்துட்டேன், ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். இதில் துரைக்கும் எனக்கும் ஒரு வித்தியாசம். துரை என்ன பண்ணாருன்னா காசை கொடுத்துட்டு வேக்கப் வாட்ச் வாங்கிட்டு வந்தார். ஆனால் நான் காசையும் வாங்கிட்டு வேக்கப் வாட்சையும் வாங்கிட்டு வந்துட்டேங்க. புரியலைங்களாங்க? அதாங்க வரதட்சணை. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா மறக்காமல் பெல் அழுத்தி ஆலில் போட்டுருங்க. Thank you so much.